இன்னமும் எவ்வளவோ குழந்தைகள்லாம் பிறக்குது. ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம், பிறந்த குழந்தைகளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வருது. ஆனால் யாராச்சும் ரீசன்ட் டைம்ஸில் இப்படி ஒரு சம்பவத்தை எங்கேயாச்சும் பார்த்தீங்களா? அல்லது இப்படி ஒரு சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு எங்கேயாச்சும் யாராச்சும் கேள்வியாவது பட்டிருக்கீங்களா? இப்போ இதை பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. சார் எங்கே சார் இப்போல்லாம் பிள்ளைகளுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்க, அந்த காலத்தில் பெரியவங்க இருந்தாங்க, அவங்க என்னென்ன செய்யணுமோ எந்தெந்த காலத்தில் செய்யணுமோ எது எதுக்கு செய்யணுமோ அதையெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் சொல்கிறதுக்கு பெரியவங்க எங்கே சார் இருக்காங்க? அதுலேயும் முக்கியமாக இந்த பாட்டிமா இருக்காங்கல்ல, கிழவி, இந்த கிழவி வயசில் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு தாயாருன்னு தெரியாமலே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களோட நிலைமை சரியில்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, இன்னர் ஸ்ட்ரென்த் இல்லை, அவுட்டர் ஸ்ட்ரென்த் இல்லை. இந்த அம்மா சாதா இந்த வயசில் இப்போ, அதாவது இப்போ நம்மளாம் இருக்கோம்ல, நம்மளாம் இந்த வயசில் இருக்கிறப்ப இருப்போமான்றது டவுட். அது வேறு. குறைஞ்சது இந்த அம்மாவுக்கு ஒரு எண்பது வயசுனாலும் இருக்கும், எண்பது வயசுனாலும் இருக்கும். கீழே தன்னால் குனிஞ்சு நிமிர முடியுமா? இப்பயே முப்பது வயசுலேயே நம்மளால முடியல, முக்க வேண்டியதாக இருக்குது. சில நேரத்தில் மூச்சையெல்லாம் பிடிச்சிக்குது, யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப் தேவைப்படுது, என்னை நிமித்தி விடுங்கடான்ட்டு. ஆனால் இந்த அம்மா முறத்தை தூக்கிட்டு எப்படி ஒரு நாலு அஞ்சு கிலோ இருக்கும், ஒரு தம்பிள் சைஸுன்னு வைங்கள, மூன்றரை கிலோன்னு வச்சுங்க தம்பிள்ஸு, அதை தூக்கிட்டு தரையில் வச்சு மேலே தூக்கி மறுபடியும் கீழே இறக்குற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்துள்ள பாட்டியம்மாவை. ஏன்னா இப்போ உள்ள பாட்டியெல்லாம் மோஸ்ட்லி ஆஸ்பத்திரியில் கிடக்கு, இல்லை வீட்டில் பேசாமல் பெட்டில் கிடக்கு, அதுவும் இல்லைன்னா சுடுகாட்டில் கிடக்கு. இவ்வளோதே அவங்களோட ஆயுஸ் முடிஞ்சு. அப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சவங்க, அதாவது இந்த குழந்தைகளை பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே, தெரிஞ்ச ஆள் இல்லையேன்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு மேட்டரை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். முறம் எவ்வளோ வீட்டில் முதல்ல இருக்குது. முறம்னா என்னன்னு தெரியுமா? ஏன்னா முன்னாடி அரிசி புடைச்சாங்க, அந்த முறத்தை வச்சு வச்சு தான் அரிசி புடைச்சாங்க, கல் பொறுக்குனாங்க, எல்லாம் செஞ்சாங்க. இப்போ முறம்னு ஒன்று வீட்டில் எங்கேயாச்சும் இருக்குதா? அரிசி புடைக்க புடைக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? சோத்துல கல் விழுந்தாலே கவலைப்படுறது இல்லை, ஒன்று உள்ளே போட்டு அரைக்கிறது, இல்லை தனியாக போட்டு ஒரு வீட்டை கட்டுறது, அப்படித்தான் இருக்காங்க. சோத்துல கல் விழுந்தாலும் கவலை, ஏன்னா அதுக்கு முதல்ல சமைக்கணும், பார்த்து பார்த்து சமைக்கணும். யூடியூப்பை பார்த்துக்கிட்டே உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் அள்ளி போகிற ஒரு ஜென்ரேஷனில் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம் இல்லையா? அதனால் அந்த முறம் எவ்வளோ வீட்டில் இருக்குது, அந்த முறத்தை எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படியெல்லாம் எது எதுக்கெல்லாம் இது வரைக்கும் யூஸ் பண்ணாங்க தெரியாது. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. முதல்ல ஏன் இந்த மாதிரி காமிக்கிறாங்க? இது இந்த வைட்டமின் சத்து அப்படின்றாங்க, அதுவும் இருக்கலாம் சூரிய ஒளி. ஆனால் நைன்டி பர்சன்ட்டு அந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு இங்கே அதுக்கப்புறம் இங்கெல்லாம் சுளுக்கு பிடிச்சிக்கணும். சில சமயங்களில் அந்த புள்ள ஏதோ தூக்குறப்போ கொள்றப்போ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடும். அப்படி பிறந்த குழந்தைக்கு சுளுக்கு அதை எடுத்ததுக்கப்புறம் அந்த உரைக்கு அடிக்கடி ஏறும்பாங்க. அது வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக, அந்த குழந்தை கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் வைத்தியம். இதை வந்து சில பேர் இந்த விட்டமின் சத்துக்கள், சூரிய ஒளி சத்துக்கள் அப்படின்னு பல பேர் வந்து சொல்லுவாங்க. அதுவும் இருக்கலாம். அதோடு சேர்ந்து இதுவும் அது இருக்கிறப்போ அந்த முறத்தை வச்சு தூக்கி எடுக்கிறப்போ அதெல்லாம் வந்து அந்த சுளுக்கு கிழுக்கு எதுவும் குழந்தைக்கு பக்கத்தில் கூட வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. விளையாட்டுத்தனமாக யாராச்சும் செய்கிறேன்னு சொல்லி வீட்டில் இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி பார்த்துடாதீங்க. முறத்தில் தெரிஞ்சவங்க மட்டும்தான். பக்கத்து அந்த அம்மா இருந்தும் இன்னொரு அம்மா இருக்குது பாருங்கள், அந்த அம்மா இருந்து அதேமா இந்த பாட்டியோட கொள்ளு பேத்தியோ பேரனோ இந்த புள்ள, அது பாட்டி, அது தூக்க மாட்டேங்குது. ஏன்னா தூக்க விட மாட்டாங்க, உனக்கு தெரியாது நீ சின்ன பிள்ளைன்னு சொல்லி இந்த அம்மாவை சொல்லுவாங்க. பார்த்து பழகணும் கொஞ்சம் கொஞ்சமாக. அசால்ட்டாக தூக்கி பேலன்ஸ் இல்லாமல் டொபக்குன்னு சம்பவங்கள் நிறையா நடக்கு சார். ஆனால் இப்படிலாம் இருந்தது. அப்போல்லாம் அந்த கை வைத்தியங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அப்போ அதுதான் உண்மையில நம்மளை வந்து ஆரோக்கியமாக வச்சுருந்துச்சு. ஆ ஊனா தூக்கி கொண்டு போய் மாத்திரையோ ஊசியவோ நீட்டிலோ கொண்டு போய் சொருகிறதெல்லாம் கிடையாது. பிடிச்சி கட்டை போட்டு கட்டி விட்டு கொண்டாடுறதெல்லாம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் இதை மட்டும் வச்சு பண்ண முடியுமோ, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு எவ்வளவு எஃபெக்டிவாக பண்ண முடியுமோ அவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. இடையில சில இடங்களில் நம்ம ஒரு சேஞ்ச் ஓவர் ஆகிறோன்னு சொல்லி, ஒரு நாகரிகத்துக்கு மாறுறோம்னு சொல்லி மாறி பண்ணது எல்லாத்தையும் பழசு, அவமானம், இதை ஃபாலோ பண்ணால் நம்மளாம் ஓல்டு மெட்டீரியல், பழசை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லி நம்ம மட்டம் தட்டிடுவாங்கன்னு பயந்துக்கிட்டு நம்ம பாதி விஷயங்களை விட்டுட்டோம். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் பெரியவங்ககிட்டேருந்து விஷயத்தை வாங்கிக்க முடியுமோ, அதாவது நாலேஜ் டிரான்ஸ்ஃபரும்பாங்கல்ல, அதை எவ்வளோ தூரம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணிக்கங்க.